ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு வந்து உங்களுக்கு துக்கியம்மன் கோயில் காட்ட போகிறேன். வாங்க உள்ளுக்க போய் பார்ப்போம். இது நாங்கள் முன்னுக்கு போன உடனேயே எங்களுக்கு அர்ச்சனைகள் வாங்குறது இது இருக்குது. அர்ச்சனை வாங்குறதுக்கு இடம் இருக்கின்றது. அதோட வந்து இதில் உண்டியல் வச்சிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் ராஜகோபுரம் கட்ட போகின்றார்கள். நான் இப்போ கோயிலுக்கு உங்களுக்கு என்னத்தில் போய் காட்ட போகிறேன்னு சொன்னால் மெட்ரோவில். இந்த மெட்ரோவில் நீங்கள் வந்து பார்க் மெட்ரோவுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் அதிலிருந்து நீங்கள் வந்து போகலாம். எங்கேன்னு சொன்னால் துக்கியம்மன் கோயிலுக்கு போகலாம். மெட்ரோலையும் போகலாம், பஸ்ஸுலேயும் போகலாம். நான் இன்றைக்கு வந்து என்னென்னு சொன்னால் என்னுடைய கார் கொஞ்சம் பிள்ளையாக போச்சுது. அதானபடியே இன்றைக்கு மெட்ரோவில் தான் போக போகிறேன். வாங்கோ இப்படி என்று உள்ளுக்க போய் பார்ப்போம். உள்ளுக்க பூசை நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்றபடியால், காலையில் என்றபடியால், ஒரு தரம் இல்லாதபடியால் அழகாக இருக்கின்றது கோயில். இந்த கோயில் வந்து இப்போ சொன்னால் 97ஆம் ஆண்டு இந்த கோயில் ஒரு சின்ன கோயிலாக இருந்தது. பேந்து இந்த கோயிலை பெருப்பித்தார்கள். அது வந்து வெந்து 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 நல்லா பெருசாக வந்துச்சுது. பேந்து வந்து இப்போது வந்துடலாம் நல்ல பெரிய கோயிலாக வந்து இப்போ தான் கிட்டடியில் வந்து இந்த கோயில் வந்து திருத்த வேலைகள் எல்லாம் நடந்தது. பேந்துகள் அடித்து பேந்து புதுப்பித்தவர்கள். பேந்து பாருங்க இப்படி அழகாக இருக்கின்றன்னு சொல்லி. இது வந்து பார்க் மெட்ரோவில் இருக்குது. இந்த கோயில் வந்து பார்க் மெட்ரோவில் இருக்குது. இது வந்து என்னென்னு சொன்னால் இங்கே பிள்ளையாரப்பா இங்கால ஒரு இடத்துல ஒரு கோபுரம் கணக்கு பிள்ளையாரப்பா வைத்திருக்கின்றார்கள். பின் அங்கால வந்து இன்னொரு கோபுரம் வந்து முருகன் வைத்திருக்கின்றார்கள். இங்கே வந்து என்னென்னு சொன்னால் நவக்கிரகங்கள் இருக்கின்றன. நாங்கள் வந்து இப்போ புரட்டாதி மாதங்களில் போய் விளக்கெல்லாம் ஏற்றலாம். இல்லை இந்த சங்கில் வந்து என்ன வச்சுக்கிறார்கள் என்று சொன்னால் திருநூறு வச்சிருக்கிறார்கள். பாருங்கள் அந்த சங்கு என்ன சங்கண்டு பாருங்க, சூப்பராக இருக்குது சங்கு. இங்கால நீங்கள் வந்தோன்னா மேளம் இல்லாமல் இருக்கின்றது. என்னென்னு சொன்னால் இரவுக்கு வந்து இங்கே வந்து இப்போ பிள்ளையார் கதை நடக்கின்றது. அதன் காரணத்தால் மேளங்கள் எல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும், மேளச்சமாக எல்லாம் இருக்கும். அதோட வந்து இங்கே வந்து சில விசேஷ நாட்கள் எல்லாம் சோறு எல்லாம் கொடுப்பார்கள். அத்தோட வந்து இதில் வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து மோட்ச அர்ச்சனை செய்து கொண்டிருக்கிறார் ஐயா. வந்து மோட்ச அர்ச்சனை செய்து கொண்டிருக்கிறார். எல்லாமே செய்யலாம். கொடிக்கம்பத்தை பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. கொடி வந்து சம்மர் நேரங்களில் வந்து எங்களுக்கு வந்து இங்கே வந்து பெரிய திருவிழாவாக நடைபெறும். தேரெல்லாம் உடுப்பார்கள். பெரிய தேர் இருக்கின்றது, வெளியில் பெரிய தேர் இருக்கின்றது. ஏனென்றால் நான் இப்போ வெளியில் போக இயலாது, பயங்கர குளிராக இருக்கின்றது. அதன் காரணம் தான் வெளியில் போக இயலாது. அம்மனுக்கு இப்போ பூசை நடந்துட்டுருக்குது பாருங்க, இவ்வளோ அழகாக பூசை நடந்துட்டுருக்குதுன்னு பார்த்தீங்களா? ஒவ்வொரு வெள்ளியின் வெள்ளி அத்தோட வந்து செவ்வான்னு சொல்லி ஒவ்வொரு கிழமையும் நல்ல பூசைகள் எல்லாம் நடைபெறும். நம்மனை போய் கும்பிட்டு கொண்டு வந்த தரிசனம் பெற்றால் அவ்வளவு நன்றாக இருக்கும். கேட்ட வரமெல்லாம் கொடுக்கும் அம்மன் துக்கி அம்மன் என்று சொன்னால் இங்கே Montreal மக்கள் வந்து கூடுதலாக இந்த அம்மனுக்குத்தான் வருவார்கள். லட்சக்கணக்கான மக்கள் வருவார்கள் தேரிட்டத்துக்கு. ஏன்னு சொன்னால் அம்மன் வந்து கூடுதலாக எல்லோருக்கும் வேண்டிய வரம் கொடுக்குறவா. இது வந்து அந்த நவக்கிரகங்கள் இருக்கின்றது பாருங்க, எல்லா நவக்கிரகங்களும் இருக்கின்றது. இந்த நவக்கிரகங்கள் வந்து புரட்டாதி மாதம் வந்து இந்த நவக்கிரகத்துக்கெண்டே தனிப்பூசை இருக்கின்றது. சனி பகவான் எல்லாம் இருக்கின்றது பார்த்தீங்களா? இதுல எல்லாம் சனி பகவான் பக்கத்தில் இருக்கின்றார், அதில் எல்லாம் பூசை நடக்கின்றது. அப்படி பெரிய கோயில். இந்த கோயில் உள்ளுக்க போனீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த தேரை பாருங்க. இந்த தேர் வந்து இப்போ இழுத்த தேர், இப்போ போன மாதத்துக்கு முதல் மாதம் இந்த தேர் இழுத்தவர்கள் பாருங்க எப்படி இருக்குது. சித்திர தேர் கணக்கு இருக்குல்ல, நல்ல வடிவான பொன் கலரில் வச்சுக்கிறார்கள் தேன் மற்ற தேர். இதெல்லாம் வாகனங்கள் எல்லாம் இருக்கின்றது. இந்த வாகனங்கள் எல்லாம் என்னடா மயில் வாகனம், மற்ற இது வந்து கேரம் பஸ்ஸு எல்லாம் வச்சிருக்கின்றார்கள். ஏன் என்று சொன்னால் திருவிழா நாட்களில் சுவாமி இதில் தான் வாரது, அதன் காரணத்தை வச்சிருக்கின்றார்கள். பாருங்க கோயில் எவ்வளோ பெரிய கோயில் என்று பாருங்க. முந்தி சின்ன கோயிலாக இருந்தது, இப்போ நல்ல பெரிய கோயிலாக்கிறார்கள். இங்கால வந்து நீங்கள் பின் கோபுரங்கள் எல்லாம் நல்ல பெரிய கோபுரங்களாக இருக்கின்றது. இப்போ கோபுரம் கட்டுறதுக்காண்டி எல்லாரையும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். கோபுரம் கட்டுறதுக்கு காசு கொடுக்க சொல்லி. அதோட வந்து இங்கே இதில் உண்டியல் வச்சிருக்கின்றது. நாங்கள் கோபுரம் கட்டுறதுக்கு காசு உங்களை இயன்ற அளவு போடலாம். அவ்வளோ பெரிய கோயில், நல்ல சூப்பராக இந்த கலருகள் எல்லாம் அடித்து அவ்வளோ அழகாக வச்சுக்கணும் பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது இந்த கோயிலுன்னு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல அந்த கோயிலை பார்க்கும்போது நல்லா சூப்பராக இல்லை? இந்த வீடியோ உங்களுக்கு எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு, இந்த சுவாமி எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.
இதுக்கு வந்தாங்கன்னா பிடிச்சிருக்கு இந்த மரங்கள் எல்லாம் ரொம்ப அழகாக வச்சுக்கிறாங்க.
இப்படியே நான் என்னென்னு சொன்னால், நான் இன்றைக்கு வந்து பக்கத்தில் டிடி பேங்கு போனேன்.
சூப்பராக டிடிக்கு வந்தால் அந்த மாதிரி தான் வச்சுக்கணும்.
உள்ளுக்க போனேன்னு பாருங்க, இவ்வளோ அழகாக பூக்கண்டு வச்சுக்கிறார்கள்னு பார்த்தீங்களா?
சூப்பராக இருக்குது.
இங்கே எல்லா இடம் அவ்வளோ க்ளீனாக இருக்கும் பாருங்கள். கிறிஸ்மஸ் மரங்கள் எல்லாம் வச்சு அழகாக வச்சுக்கிறார்கள். அங்கே பக்கத்திலே இருக்குது இந்த டிடி பேங்க் இருக்குது. நான் பேங்க்குக்கு போகிறபடியால் உள்ளுக்க வந்தேன். நான் பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது டிடி பேங்குன்னு சொல்லி பார்த்தீங்களா.